ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம kajal agarwal திடீர்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். அந்த முடிவை எதிர்பார்க்காத ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே சோகத்தில் இருக்காங்களாம். அப்படி அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க, எதுக்காக ரசிகர்கள் எல்லாரும் ரொம்ப சோகமாக இருக்காங்க அப்படிங்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். kajal agarwal Tamil, Telugu அப்படின்னு ரெண்டு லாங்குவேஜ்லையுமே முன்னணி நடிகையாக இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல லாங்குவேஜஸில் நல்ல நல்ல ஹிட் மூவிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. kajal agarwal தமிழில் நான் மகான் அல்ல, துப்பாக்கி, ஜில்லா, விவேகம், மெர்சல் அப்படின்னு நிறைய ஹிட் படங்கள் கொடுத்துருக்காங்க. இவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி இயர்ல லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க யாரை லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா தொழிலதிபர் கௌதம் கிச்லுவை தான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு கடந்த வருடம் தான் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த ஆண் குழந்தைக்கு இவங்க நீல் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இவங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாவும் ஒரு சில மூவிஸ்ல கமிட் ஆகி நடிச்சிட்டும் இருந்திருக்காங்க. இதனால ஆக்டிங்ல ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால குழந்தைக்கு தன்னோட தாய் அன்பை கொடுக்க முடியல அப்படிங்கிறதுனால பெர்மனண்டா சினி ஃபீல்ட்ல இருந்து நிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். அதுவும் டெம்பரவரியா கூட இல்ல, பெர்மனண்டாவே. இதுக்கு இவரோட ஹஸ்பண்டும் ஓகே சொல்லிட்டாங்களாம். இதை பத்தி கூடிய சீக்கிரமா காஜல் அகர்வாலே அவங்களோட ஃபேன்ஸ் கிட்ட எல்லாம் பப்ளிசைட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இவங்க தற்போதைக்கு சங்கருடைய இயக்கத்துல கமலஹாசன் நடிச்சு வெளிவர இருக்கிற இந்தியன் டூ மூவில நடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாலகிருஷ்ணனுக்கு ஜோடியா பகவத் கேசரி அப்படிங்கிற ஒரு மூவிலையும் நடிச்சிட்டு இருக்காங்களாம். இந்த ரெண்டு மூவியும் நடிச்சு முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரேடியா சினி ஃபீல்டுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறாங்களாம். இப்போ இந்த நியூஸ் தான் தெலுங்கானா சைடு ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. இவங்க உண்மையாவே சினி ஃபீல்டுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறாங்களா, இல்ல ஒரு சின்ன கேப் எடுத்துட்டு மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.